நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு 2024. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபைக்குழு நண்பர்களின் கவனத்திற்கு, நண்பர்களே, இந்த தமிழ் பாடத்திற்கு நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக பயிற்சி வகுப்புகளானது கொடுத்துட்டு இருக்கோம். இதுல யூனிட் 1 எடுத்துக்கிற பட்சத்துல உங்களுக்கு டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா ஒரு 17 டாபிக்கா நம்ம அதை பிரிச்சிருக்கோம். அந்த 17 டாபிக்ல உங்களுக்கு பயிற்சியை நம்ம என்ன செய்றோம், கிட்டத்தட்ட நிறைவுக்கு கொண்டு வந்துட்டோம். இனி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தொடரியல் ஆராய்ச்சி, ஸோ இந்த பயிற்சி உங்களுக்கு கொடுக்க வேண்டியது இருக்கு. மொழி வரலாற்று சான்றுகள், மொழியின் தோற்றம், ஸோ 3 பயிற்சி உங்களுக்கு இருக்கு யூனிட் 1. இது போக பல்லவர்கள் கால தமிழ், சோழர்கள் கால தமிழ் டாபிக், ஒரு 5 டாபிக் இருக்கு. இதோட யூனிட் 1ஓட பயிற்சியை நம்ம என்ன செய்றோம், நிறைவு பெறுறோம். அதற்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், one line question and answer டைரக்டா இருக்கக்கூடியதுல ஒரு 600 ஒன்லைன் கொஸ்டின் அண்ட் ஆன்சருக்கு மேல நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். அதனுடைய பயிற்சியை உங்களுக்கு நம்ம அடுத்து என்ன செஞ்சிருவோம், கொடுத்துருவோம். ஸோ இந்த யூனிட் 1க்கான டாபிக் வைஸான இந்த ப்ராக்டிஸுக்கு உங்களுக்கு இனி ஒரு 4-5 டாபிக் இருக்கு. அடுத்து ஒன்லைன் ப்ராக்டிஸ் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அந்த டாபிக்கும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ப்ராக்டிஸ் கொடுக்கும்போது அதையும் நம்ம என்ன செஞ்சிடும், உங்களுக்கு நிறைவுக்கு கொண்டு வந்துடும். இது எப்ப வருகின்ற ஞாயிறு முடிந்து அடுத்த ஞாயிற்றுக்கிழமை, சரிங்களா? வருகின்ற ஞாயிறு முடிந்து அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வந்து உங்களுக்கு வந்து நம்ம என்ன செய்றோம், மாதிரி தேர்வு கொடுக்க போறோம். ஸோ உங்களுக்கு முழுமையாக ப்ராக்டிஸ் வகுப்பு நம்ம கொடுத்து முடிச்சிருக்கோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒன்லைனோட ப்ராக்டிஸ் நம்ம கொடுத்துருப்போம். ஸோ ஒன்லைனோட ப்ராக்டிஸ், இந்த முழுமையான ப்ராக்டிஸ், ஸோ இது ரெண்டுமே முடிந்த பிறகு உங்களுக்கு யூனிட் 1க்கான முழு மாதிரி தேர்வு கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 600 வினாக்கள், ஒன் லைன் வினாக்களா இல்லாம 4 ஆப்ஷனோட உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், 600 வினாக்கள். இந்த ஒவ்வொரு டாபிக்கையுமே நம்ம ஃபுல்லா கவர் பண்ணி உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், 600 வினாக்கள் தயார் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த 600 வினாக்களுமே உங்களுடைய கற்றல் அடைவுகளை சோதிக்கக்கூடிய அளவிற்கு இருக்கும். அப்ப இந்த ஒன்லைன் ப்ராக்டிஸ், அதே மாதிரி இந்த மூல நூல்களினுடைய டாபிக் வைஸா இருக்கக்கூடிய ப்ராக்டிஸை முடிச்சோன்னா டெஸ்ட்டுக்குள்ள நம்ம என்ன செய்ய போறோம், போக போறோம். 600 வினாக்கள், ஒவ்வொரு வினாக்களையுமே உங்களுடைய கற்றல் அடைவுகளை சோதிக்கக்கூடிய அளவுல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ப்ராக்டிஸா அந்த 4 ஆப்ஷன் உள்ள வினாக்களையுமே ப்ராக்டிஸா உங்களுக்கு கொடுத்து முடித்துட்டு அடுத்த யூனிட் 2க்கு நம்ம போயிடுவோம். ஸோ அடுத்த யூனிட் 3, யூனிட் 4னு ஒவ்வொரு டாபிக் வைஸா நம்ம என்ன செய்ய போறோம், இங்க ப்ராக்டிஸ் ஆனது கொடுக்க போறோம். ஆகவே ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க.
ஸோ இந்த யூனிட் 1 பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு முழுமையான பயிற்சி, ஒன்லைன் ப்ராக்டிஸ், மாடல் டெஸ்டோட கொஸ்டின், ஸோ எல்லாமே உங்களுக்கு வந்து யூடியூப்லேயே கிடைச்சிருது. ஸோ இது தவிர்த்து யூனிட் 1க்கு நீங்க வேற எதையுமே பார்க்க வேண்டாம். அடுத்து யூனிட் 2க்குள்ள போயிடலாம். ஸோ இது முழுமையாக உங்களுடைய கற்றல் அடைவிற்காக நம்ம உருவாக்கி இருக்கக்கூடிய பகுதி. இது போக நம்ம என்ன செய்யறோம், one line question and answer 11 யூனிட்டுக்கும் சரி, அதே மாதிரி ஸ்கூல் புக்கோட கண்டென்ட், மூல நூல்களை கண்டென்ட் கவர் பண்ணி 9 வால்யூம் உள்ள ஒன்லைன் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் நம்ம கொரியர் மூலம் அனுப்புறோம். நேரடியாக பெற்றுக்கொள்வதற்கும் வழிவகைகள் செஞ்சிருக்கோம். PGTRB தேர்விற்கு தமிழ் பாடத்திற்கு தயாராகக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. அது போக மூல புத்தகம் இல்லாத ஆசிரியர்களுக்கு மூல புத்தகத்தினுடைய தகவல்கள், மூல புத்தகம் 23 புத்தகம் இம்பார்ட்டன்ஸா நம்ம கொடுக்குறோம். ஸோ அந்த புத்தகத்தையுமே நீங்க என்ன செய்யுங்க, பயன்படுத்திக்கோங்க. தேவை உள்ள ஆசிரியர்கள் நமது குழுவை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். ஸோ யூனிட் 1க்கான இறுதி கட்ட பிராக்டிஸ்க்கு நம்ம வந்துட்டோம். மாதிரி தேர்வு கொடுக்க போறோம். ஆசிரியர்கள் சிறந்த முறையில சுபி குழுவை பயன்படுத்திக்கோங்க. மேலும் இதனை குறித்த சந்தேகங்கள் கருத்திற்கு சுபி குழுவோடு இணைந்திருங்கள். இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை நாள்தோறும் பெற்றிட சுபி குழுவை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.